சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்களுக்கு திருமண வயதை ஒட்டி அவர்களுக்கு எந்த திசாபுத்தியில் திருமணம் நடக்கும் என்பதை விளக்குவதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் திருவோண நட்சத்திரம், இது மகர ராசியில் வருகிறது. இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருவருக்கும் அரசு வழிகாட்டுதல் திருமண சட்டத்தின்படி பெண்ணிற்கு 19 வயது பூர்த்தியாயிருத்தலும் ஆணிற்கு 21 வயது பூர்த்தியாயிருத்தலும் அவசியம் என கூறப்படுகிறது. ஜோதிட ரீதியாக இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப இருப்பு திசையாக சந்திர மகா திசையும், அதன் தொடர்ச்சியாக செவ்வாய் திசையும், அதற்கு தொடர்ச்சியாக ராகு மகா திசை என தொடரக்கூடும். இதில் ராகு திசை நடைபெறும் காலத்தில் பெண்ணிற்கு 19 வயதும் ஆணிற்கு 21 வயது அநேகம் பேர் எட்டியிருக்கக்கூடும். அதன் அடிப்படையில் ராகு திசை நடப்பில் இருப்பவர்களுக்கு ராகு திசையில் குரு புத்தியும், ராகு திசையில் புதன் புத்தியும், ராகு திசையில் சுக்கிர புத்தியும் திருமணத்திற்கு ஏற்ற தகுந்த திசாபுத்தி காலமாக இருக்கக்கூடும். இந்த யோக பாக்கியத்தை நீங்கள் தகுந்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை அணுகி அவரிடம் பிறப்பு ஜாதகத்தின் அமைப்பு, கோச்சார கிரக சஞ்சாரங்களின் அமைப்பு மற்றும் திருமணத்திற்கான யோக பாக்கியம் ஆகியவற்றையெல்லாம் தெரிந்து தெளிந்து திருமணத்திற்கான முன்னேற்பாடுகளில் இறங்குவது சரியாக இருக்கும் என்று நானும் கருதுகிறேன். இதனை நீங்கள் பயன்படுத்தி வாழ்வில் முன்னேற்றம் காணுங்கள். நன்றி, வணக்கம்.